இன்சூரன்ஸ் நிறுவனங்களின் இழப்பீடு கோரும் நடைமுறை எளிதாக்கப்பட வேண்டுமா என்பது குறித்து எமது செய்தியாளர் கசாலி எழுப்பிய கேள்விக்கு சென்னை புறநகர் பகுதி மக்கள் அளித்த பதில்களை தற்போது பார்க்கலாம்.
இப்போது இன்சூரன்ஸ் கம்பெனிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் வந்து நம்ம அடித்தட்டு ஜனங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அதனால் இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிங்கெல்லாம் கொஞ்சம் நடைமுறையை கொஞ்சம் எளிமைப்படுத்தி விரைவில் கொஞ்சம் போகிறவங்களுக்கு, இன்சூரன்ஸ் பணம் கோர்றவங்களுக்கு எளிமையான ஒரு வகையை உருவாக்கி கொஞ்சம் பணத்தை திருப்பி கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ நான்லாம் ஏஜ்டு 71 வயசாச்சு எனக்கு. நான் எங்கே போய் மவுண்ட் ரோடுக்கும் அதுக்கும் இதுக்கும் அலைஞ்சிட்டு இருக்க முடியுமா? ஏதோ ஒரு லெட்ரு போடலாம், வைக்கலாம், ரிஜிஸ்டர் தபால் அனுப்பலாம், போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில், அவ்வளோதான் முடியுமே தவிர இது ஒரு நேரடியாக போய் பார்த்து பார்த்து செய்கிறதுங்கிறது சாதாரண விஷயமா இல்லை. அதனால் எளிமைப்படுத்தினா தான் நல்லாயிருக்கும்.
இப்போ ஹாஸ்பிட்டலைஸே வந்து கேஷ்லெஸ்ன்ற கான்செப்ட் இருக்குது. அந்த கேஷ்லெஸ்ஸில் இம்மீடியட்டாக உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியும் ஹாஸ்பிட்டலோட அசோசியேட் பண்ணி அவங்க கிளைம் செட்டில்மெண்ட் பண்ணிடுறாங்க. அதனால் ஈஸியாக தான் ப்ராசஸ் இருக்குது. இதில் எந்த விதமான டிஃபிகல்ட்டும் இல்லை. ப்ரொவைடட் அதில் கேஷ்லெஸ் ஃபெசிலிட்டிஸ் இல்லாத ஹாஸ்பிட்டலில் நம்ம வந்து இன்டிமேஷன் மட்டும் பண்ணிட்டா போதும். இன்சூரன்ஸு லேட்டராக வித்தின் 60 டேஸ்க்குள்ளே ரீஇம்பர்ஸ்மெண்ட் கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம்.
இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி திருப்பி அந்த பணம் வாங்கிறதுக்குள்ளேயே அது நம்மளால் அட்மிட் பண்ணவங்களுக்கு பணம் கட்ட வேண்டிய சொல்லி ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாங்க. அதனால் நம்ம கை பணத்தை விட்டு ஹாஸ்பிட்டலில் கட்டிடுறோம். அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் கம்பெனியில் போயிட்டு அந்த பணத்தை கேட்கும்போது ரொம்ப தாமதப்படுத்துகிறாங்க. இந்த தாமதத்தை குறைக்கிற மாதிரி இன்சூரன்ஸ் கம்பெனி நம்ம பாலிசி அமௌண்ட்டை கிடைக்கிற மாதிரி சீக்கிரமாக கிடைக்கிற மாதிரி எதனா ஒரு வழி வகை பண்ணணும்.
இன்சூரன்ஸ் காப்பீட்டு நிறுவனங்களில் விதிக்கப்பட்டுள்ள இந்த சட்ட விதிகள் எல்லாம் எளிமையாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை சென்னை புறநகர் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் இப்போது கேட்டோம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.